வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, மாந்தவாலா நிற்கிறோம். வேறு போயில மாந்தவாலா மகளை ஸ்கூல் விட வந்திருந்தோம். சரி, அப்படியே மாந்தவா இந்த நகரமெல்லாம் நான் உங்களுக்கு பதிவு செய்திருப்பேன். மாந்தவா நகரமெல்லாம் நாங்கள் இருக்கிற நகரத்தை, அந்த நகரத்துக்குள்ளேயே ஒரு ரிலாக்ஸ் ஏரியான் இருக்குது. அதாவது மாலை நேரத்தில் பொழுத போக்குற இடம்தான் இது. இதில் வாக்கிங் போவாங்க, ஜாக்கிங் போவாங்க, எல்லாம் செய்வாங்க. இதில் வயதானவர்கள்லாம் வந்து இதில் உட்காந்துருப்பாங்க ரிலாக்ஸேஷனுக்காக. அப்படி ஒரு பிளேஸ் தான் இது. சின்ன பிள்ளைலாம் வந்து விளையாடி நம்ம இல்லாண்டு அப்படி ஒரு பிளேஸ் தான் இது. சரி, இப்போ மகளை ஸ்கூலுக்கு கூட வந்திருந்தேன். சரி, அப்படியே இந்த இடத்தையும் உங்களுக்கு பதிவு செய்ய மட்டும் பதிவு செய்கிறேன். வாங்க, இதை சுற்றி என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, பிளேஸ் எப்படி இருக்குது பாருங்க. இந்த பிளேஸ் வந்து இல்லை பாருங்க, இது ஒரு நீரோட ஓடுது வாய்க்கால். பாருங்க, வாத்தெல்லாம் வந்திருக்கணும் விடியலே காலையிலேயே. பாருங்க, இந்த வாத்தெல்லாம் இந்த தண்ணியெலாம் நின்று விளையாடுறவியல் மாலை நேரம் வரைக்கும் இதெல்லாம் நிப்பினம். பாருங்க, இங்கே சின்ன பிள்ளைகள் விளையாட வந்தால் கொண்டா இதுக்குள்ளே வார ஆக்கள் இவளுக்கு சாப்பாடெல்லாம் போடுவினம். ஏன் சாப்பிட்டு சாப்பிட்டு இதுக்குள்ளேயே நிப்பினம். பாருங்க, நிற்கணும் விடியலையே. நான் திறந்து விட்டுட்டாங்க போல இருக்கு வாத்துக்கு சொந்தக்காரங்க. இவையல் அப்படியே ஓடி வந்துட்டு இங்கே இதில் ஓடி வந்து பாருங்க எப்படி நிற்கணுமெண்டு வாத்தெல்லாம் பாருங்க. இது எங்கள் ஏரியா, ஏ உள்ளே வராத ரெண்டு மாதிரி தான் இவங்கட இது. பாருங்க, போய் நான் விடியவே திறந்து விட்டுட்டாங்க போல இருக்கு. ஆக்கெல்லாம் இங்கேயே வந்து நிற்கிறோம் பாருங்க. என்ன பேர் கன பேர் நிற்கிறோம். என்ன மரவாசி பேராக வந்திருக்கிறேன் இல்லை பாருங்க. எல்லாம் தண்ணிக்குள்ளே நீச்சல் அடிக்க வந்து சரியான குளிர். இப்போ குளிர்காலம் வந்துட்டுது, விண்டர் டைம். ஆனால் வேலை விடியப்புறம் வந்து பாருங்க குளிக்கணும், தண்ணிக்குள்ளே இறங்கி குளிக்கணும். எப்படி இருக்குன்னு பாருங்க இடம். இது வந்து மாந்தோவால இருக்குது, கஸ்டல் கோஃப்ரேட்டோ நீரோடை. பாருங்க எப்படி இருக்குன்னு. கஸ்டல் கோஃப்ரேட்டோ நீரோடை ரிலாக்ஸ் ஏரியா. இதுதான் கஸ்டல் கோஃப்ரேட்டோவில் சிட்டியில் இருக்கிற ஒரு ரிலாக்ஸ் ஏரியா. பின்னேரத்தில் மாலை நேரத்தில், அதாவது மாலை நேரத்தில் ஆட்கள் எல்லாம் இதில் சேரெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இதில் வாக் பண்ணுவாங்க.
விளையாடுவாங்க. சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்து வச்சிருந்து அவையிலும் விளையாடினு இந்த வாத்துக்களை பார்க்குறது அவைகளுக்கு ஒரு பொழுதுபோக்கு. இந்த வாத்தோடு நின்று விளையாடுறதும் அவைகளுக்கு சாப்பாடு போடுறதும் எல்லாமே ஒரு பொழுதுபோக்கு தான். அங்கால கட்டிடங்கள் இருக்குது, எல்லாம் செட்டியெல்லாம் கொட்டி இருக்குது வாத்துகள். அவையில் அங்கே போய் நம்ம அங்கே போய் நம்ம பாருங்க எப்படி போய் நம்மண்டு பார்க்கவே அழகான காட்சி ஒன்று பாருங்க வியூவை. இங்கால ஃபேக்ட்ரிகளுக்கு போகிற வழிதான் எல்லாம் பாருங்க. இது வந்து ரிலாக்ஸ் ஏரியா. அங்கால க்ரோஸ் பண்ணி பார்ப்போம் பாருங்க. இதில் ரோட்டை, இது ஒரு ரோட்டு. இது வந்து பெரும்பாலும் காலையில் டிராஃபிக்காக இருக்கும். ஏன்னா இங்கே ஃபேக்ட்ரிக்கு போகிறாங்களும் அந்த குறுக்கு சந்தில் போகிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அது அப்படித்தான் இந்த வழியால் போவாங்க நிறைய பேர். ஏன்னாண்டா அதால் போனால் கொஞ்சம் லேட் ஆகுமாண்டு குறுக்கு சந்தால் போவாங்க. இப்படி இந்த லைனால் வந்துடுவாங்க எல்லாம். ஃபேக்ட்ரிக்கு போகிறார்கள், தொழிற்சாலைக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கு இது ஒரு பிரதான ஒரு வீதி பாருங்க. தொழிற்சாலைக்கு வேலைக்கு செல்பவர்களுக்கு இது ஒரு பிரதான வீதி ஒன்று. 12 மணிக்கு இந்த இடத்துல சரியாக டிராஃபிக்காக இருக்கும். காலையில் 8 மணிக்கு டிராஃபிக்காக இருக்கும். ஏன்னா ரெண்டு ரோட்டு இருக்குது. அங்கால பக்கம் அவுட் சைடில் ஒரு ரோடு இருக்குது, இங்கால ஒரு சைடு இருக்குது. அந்த ரெண்டு ரோட்டில் சரியான டிராஃபிக்காக இருக்கும். அதில் ஒரு ரோட்டாக இது. இதுக்காலையும் பூந்து கொண்டு போவாங்க. அப்படி ஒரு ஏரியா. இப்போ கொஞ்சம் பாருங்கள் ஃப்ரீயாக இருக்கு. ஏன்டா எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க. நீ போய் அதை வெட்டியாக இருக்குடா. மகளை இப்போ ஸ்கூல் விட்டுட்டு வந்திருக்கிறேன். அப்படி உங்களுக்கும் இந்த ரிலாக்ஸ் ஏரியாவை பதிவு செய்ய முடிதான். கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்கண்டு இடம். இயற்கை அழகு நிறைந்த ஒரு சின்ன ஒரு ரிலாக்ஸ் ஏரியா பாருங்க. பாருங்க ஆக்களை எல்லாரும் தண்ணிக்குள்ள நிற்கணும்.
எப்படி நிற்கிற விட பாருங்க தண்ணிக்குள்ளே வாத்தெல்லாம். இந்த இடத்துக்கு வர சின்ன பிள்ளைகளுக்கு பொழுதுபோக்கே இந்த வாத்துக்கள் தான். அவைகளுக்கு சாப்பாடு போடுறதும் விளையாடுறதும் அவைகளோட அவைகளை களைச்சி கொண்டு ஓடுறதும் தான் வேலை. இப்போ காலையில் எல்லாம் தண்ணிக்குள்ள இறங்கி நிற்கணும். இப்போ சரியாக 9 மணி காலையில். பாருங்க, காலை நேரம் இத்தாலி கஸ்டல் கோஃப்ரெட்டோ காலை நேர காட்சி. அதுவும் ஒரு இயற்கையான இடத்துல கொண்டு வந்து உங்களுக்காக பதிவு செய்து கொண்டிருக்கேன். வாங்க அங்கால பார்ப்போம். Che bello dog, cani. Posso? Posso video? Grazie.
Lei che ti fa le coccole.
Ciao. Ciao. Ciao, grazie. பாருங்க எப்படி இருக்கிறாண்டு. இதை பாருங்க, இந்த வாய்க்கால் நீர்ப்பாசனத்திலேருந்து கூட அங்கால விவசாயம் செய்கிறார்கள். பாருங்க பாருங்க, அதில் மோட்டர் எல்லாம் இருக்கு. அந்த இது அவங்களோட பைப்புகள் இதுலேருந்து தண்ணி இறைச்சி அங்கால விவசாயம் செய்கிறாங்க. ஒரு இயற்கையான ஒரு இடம், பார்க்கவே அழகா இருக்கு. பாருங்க நீரோடைய. வாங்க அங்காலையும் பார்ப்போம். இவருக்கு இன்றைக்கு வேலை இல்லை. வேனர்தி, அதாவது வெள்ளிக்கிழமை வேலை இல்லை அவருக்கு. சாரி, இன்றைக்கு அவருக்கு வேலை இல்லை. அப்போ அவரும் நிற்கிறார் காரில் இருக்கிற. பார்ப்போம். ஒரு அழகான ஒரு இயற்கையான ஒரு இடம். இதில் பாருங்க, இந்த சேரு எல்லாம் இருக்குது. இதில் எல்லாரும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு இப்படியே ஒரு நீளமான இடம் தான் இது. பாருங்க, எல்லாரும் வாக் பண்ண தொடங்கிட்டுனா வயதானவர்கள்லாம் இதில் பெரும்பாலும் இருப்பாங்க. பாருங்க, பாருங்க எப்படி இருக்கு அந்த இடம், சூப்பராக இருக்குது பார்க்கவே. இப்படியே ஒரு வாக்கிங் ஏரியா தான் பாருங்க. வாங்க பாருங்க, வந்த இடத்த பாப்பா அப்படியே திரும்பி பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்கா பாருங்க. இதுல ஒரு மரம் நிற்கிது பாருங்க எப்படி இருக்குன்னு. குளிருக்கு எல்லாமே நீ எல்லாம் கொட்டிடும். குளிர் தொடங்கிட்டு தானே. அப்போ இனி இப்படி பச்சை பசல் பார்க்கலாது, இப்படி பச்சையாக பார்க்க இயலாது. நீ நாங்கள் இனி எல்லாம் கொட்டிடும். இனி காஞ்ச மரம் தான் பார்க்கணும். உங்களுக்கு குளிர்காலத்தே உங்களுக்கு இந்த ஏரியாவை பதிவு செய்கிறது எல்லாமே கொட்டி இப்போ தொடக்கம் தானே, குளிர்காலம் தொடக்கம், வின்டர் டைம். இப்போ தான் ஒரு கிழமையாக குளிராக இருக்குது. இன்னும் கடும் குளிர் வரும் பாருங்க. அங்கே தொடங்கி இப்படியே குழந்தையில முடிக்கும் பாருங்க. ரவுண்ட் அப் போர்ட் அப்படியே போகுமா. நாங்கள் இப்போ அங்கால பக்கம் பார்த்தோம். இப்போ ரோட் சைட்டெல்லாம் கொஞ்சம் நடக்கிறேன் பாருங்க. இவ்வளோ வாரம் வருதுண்டு. இந்த இங்கே வந்து வேலைகள் வந்து 8 மத்தியால வேலை தானே. அந்த டைமுக்கு டைமுக்கு ஆக்கள் அந்த ஷிஃப்ட்டு மாறி போவாங்க பாருங்க. அப்படியே நாக்கெல்லாம் இல்லை கார்களில் போயினோம். எல்லாம் ஃபேக்ட்ரியால் வேலை முடிஞ்சு போகிறாக்கெல்லாம் இதில் பெரும்பாலும் போகிறாக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். Bye friends.